எஸ்பிக்கள் மன்னிக்கும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதலே பேரிகார்டுகள் அமைத்து தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் தடையின்றி உள்ளே சென்ற சுவாமி தரிசனம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. விக்னேஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.
madurai மாவட்டத்தில் இந்து முன்னணியின் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாகவும் முருகன் மலையை மீட்கும் விதமாகவும் அறப்போராட்டத்தை நேற்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். இதற்கு madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்தார்கள். அதோடு மாவட்ட ஆட்சியர் சமூக, அதாவது இரண்டு மதங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அசம்பா அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு விதித்திருந்தார். இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு என்பது தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரிக்கப்பட்ட பொழுது நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அறப்போராட்டத்தை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதி நடத்திக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பல இடங்களிலிருந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் வந்து சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை மீறி நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி ஆறு மணி வரையில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டம் என்பது நடைபெற்று இதில் முருக பக்தர்கள் என முருக பக்தர்கள், பாஜகவினர் உள்ளிட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். பெருந்திரளாக பெண்கள் பங்கேற்றதை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைய தினம், அதாவது நேற்று முழுவதுமாக ஒரு பரபரப்பாக காணப்பட்ட madurai, குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மலையை சுற்றிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஐந்து டிஎஸ்பிக்கள் ஐந்து எஸ்பிக்கள் மன்னிக்கும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதல்ல பேரிகார்டுகள் அமைத்து, தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் தடையின்றி உள்ளே சென்ற சுவாமி தரிசனம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. விக்னேஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.
madurai மாவட்டத்தில் இந்து முன்னணியின் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாகவும் முருகன் மலையை மீட்கும் விதமாகவும் அறப்போராட்டத்தை நேற்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். இதற்கு madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்தார்கள். அதோடு மாவட்ட ஆட்சியர் சமூக, அதாவது இரண்டு மதங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அசம்பா அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு விதித்திருந்தார். இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு என்பது தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரிக்கப்பட்ட பொழுது நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அறப்போராட்டத்தை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் நடத்திக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பல இடங்களிலிருந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் வந்து சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை மீறி நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி ஆறு மணி வரையில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டம் என்பது நடைபெற்று இதில் முருக பக்தர்கள் என முருக பக்தர்கள், பாஜகவினர் உள்ளிட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். பெருந்திரளாக பெண்கள் பங்கேற்றதை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைய தினம், அதாவது நேற்று முழுவதுமாக ஒரு பரபரப்பாக காணப்பட்ட madurai, குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மலையை சுற்றிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஐந்து டிஎஸ்பிக்கள் ஐந்து எஸ்பிக்கள் மன்னிக்கவும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதலே பேரிகார்டுகள் அமைத்து தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் தடையின்றி உள்ளே சென்ற சுவாமி தரிசனம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. விக்னேஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.
madurai மாவட்டத்தில் இந்து முன்னணியின் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாகவும் முருகன் மலையை மீட்கும் விதமாகவும் அறப்போராட்டத்தை நேற்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். இதற்கு madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்தார்கள். அதோடு மாவட்ட ஆட்சியர் சமூக, அதாவது இரண்டு மதங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அசம்பா அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு விதித்திருந்தார். இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என கூறி சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு என்பது தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரிக்கப்பட்ட பொழுது நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அறப்போராட்டத்தை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதி நடத்திக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பல இடங்களிலிருந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் வந்து சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை மீறி நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி ஆறு மணி வரையில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டம் என்பது நடைபெற்று இதில் முருக பக்தர்கள் என முருக பக்தர்கள், பாஜகவினர் உள்ளிட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். பெருந்திரளாக பெண்கள் பங்கேற்றதை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைய தினம், அதாவது நேற்று முழுவதுமாக ஒரு பரபரப்பாக காணப்பட்ட madurai, குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மலையை சுற்றிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஐந்து டிஎஸ்பிக்கள் ஐந்து எஸ்பிக்கள் மன்னிக்கவும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதலே பேரிகார்டுகள் அமைத்து தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் தடையின்றி உள்ளே சென்ற சுவாமி தரிசனம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. விக்னேஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.
madurai மாவட்டத்தில் இந்து முன்னணியின் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாகவும் முருகன் மலையை மீட்கும் விதமாகவும் அறப்போராட்டத்தை நேற்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். இதற்கு madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்தார்கள். அதோடு மாவட்ட ஆட்சியர் சமூக, அதாவது இரண்டு மதங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அசம்பா அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு விதித்திருந்தார். இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு என்பது தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரிக்கப்பட்ட பொழுது நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அறப்போராட்டத்தை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதி நடத்திக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பல இடங்களிலிருந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் வந்து சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை மீறி நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி ஆறு மணி வரையில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டம் என்பது நடைபெற்று இதில் முருக பக்தர்கள் என முருக பக்தர்கள், பாஜகவினர் உள்ளிட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். பெருந்திரளாக பெண்கள் பங்கேற்றதை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைய தினம், அதாவது நேற்று முழுவதுமாக ஒரு பரபரப்பாக காணப்பட்ட madurai, குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மலையை சுற்றிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஐந்து டிஎஸ்பிக்கள் ஐந்து எஸ்பிக்கள் மன்னிக்கவும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதலே பேரிகார்டுகள் அமைத்து தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் தடையின்றி உள்ளே சென்ற சுவாமி தரிசனம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. விக்னேஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.
madurai மாவட்டத்தில் இந்து முன்னணியின் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாகவும் முருகன் மலையை மீட்கும் விதமாகவும் அறப்போராட்டத்தை நேற்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். இதற்கு madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்தார்கள். அதோடு மாவட்ட ஆட்சியர் சமூக, அதாவது இரண்டு மதங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அசம்பா அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு விதித்திருந்தார். இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு என்பது தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரிக்கப்பட்ட பொழுது நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அறப்போராட்டத்தை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதி நடத்திக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பல இடங்களிலிருந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் வந்து சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை மீறி நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி ஆறு மணி வரையில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டம் என்பது நடைபெற்று இதில் முருக பக்தர்கள் என முருக பக்தர்கள், பாஜகவினர் உள்ளிட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். பெருந்திரளாக பெண்கள் பங்கேற்றதை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைய தினம், அதாவது நேற்று முழுவதுமாக ஒரு பரபரப்பாக காணப்பட்ட madurai, குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மலையை சுற்றிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஐந்து டிஎஸ்பிக்கள் ஐந்து எஸ்பிக்கள் மன்னிக்கவும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதலே பேரிகார்டுகள் அமைத்து தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் தடையின்றி உள்ளே சென்ற சுவாமி தரிசனம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. விக்னேஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.
madurai மாவட்டத்தில் இந்து முன்னணியின் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாகவும் முருகன் மலையை மீட்கும் விதமாகவும் அறப்போராட்டத்தை நேற்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். இதற்கு madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்தார்கள். அதோடு மாவட்ட ஆட்சியர் சமூக, அதாவது இரண்டு மதங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அசம்பா அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு விதித்திருந்தார். இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என கூறி சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு என்பது தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரிக்கப்பட்ட பொழுது நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அறப்போராட்டத்தை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதி நடத்திக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பல இடங்களிலிருந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் வந்து சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை மீறி நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி ஆறு மணி வரையில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டம் என்பது நடைபெற்று இதில் முருக பக்தர்கள் என முருக பக்தர்கள், பாஜகவினர் உள்ளிட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். பெருந்திரளாக பெண்கள் பங்கேற்றதை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைய தினம், அதாவது நேற்று முழுவதுமாக ஒரு பரபரப்பாக காணப்பட்ட madurai, குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மலையை சுற்றிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஐந்து டிஎஸ்பிக்கள் ஐந்து எஸ்பிக்கள் மன்னிக்கவும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதலே பேரிகார்டுகள் அமைத்து தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் தடையின்றி உள்ளே சென்ற சுவாமி தரிசனம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. விக்னேஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.
madurai மாவட்டத்தில் இந்து முன்னணியின் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாகவும் முருகன் மலையை மீட்கும் விதமாகவும் அறப்போராட்டத்தை நேற்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். இதற்கு madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்தார்கள். அதோடு மாவட்ட ஆட்சியர் சமூக, அதாவது இரண்டு மதங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அசம்பா அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு விதித்திருந்தார். இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு என்பது தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரிக்கப்பட்ட பொழுது நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அறப்போராட்டத்தை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதி நடத்திக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பல இடங்களிலிருந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் வந்து சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை மீறி நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி ஆறு மணி வரையில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டம் என்பது நடைபெற்று இதில் முருக பக்தர்கள் என முருக பக்தர்கள், பாஜகவினர் உள்ளிட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். பெருந்திரளாக பெண்கள் பங்கேற்றதை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைய தினம், அதாவது நேற்று முழுவதுமாக ஒரு பரபரப்பாக காணப்பட்ட madurai, குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மலையை சுற்றிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஐந்து டிஎஸ்பிக்கள் ஐந்து எஸ்பிக்கள் மன்னிக்கவும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதலே பேரிகார்டுகள் அமைத்து தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் தடையின்றி உள்ளே சென்ற சுவாமி தரிசனம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. விக்னேஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.
madurai மாவட்டத்தில் இந்து முன்னணியின் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாகவும் முருகன் மலையை மீட்கும் விதமாகவும் அறப்போராட்டத்தை நேற்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். இதற்கு madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்தார்கள். அதோடு மாவட்ட ஆட்சியர் சமூக, அதாவது இரண்டு மதங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அசம்பா அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு விதித்திருந்தார். இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என கூறி சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு என்பது தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரிக்கப்பட்ட பொழுது நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அறப்போராட்டத்தை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதி நடத்திக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பல இடங்களிலிருந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் வந்து சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை மீறி நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி ஆறு மணி வரையில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்து முன்னணியின் சார்பில் அறப்போராட்டம் என்பது நடைபெற்று இதில் முருக பக்தர்கள் என முருக பக்தர்கள், பாஜகவினர் உள்ளிட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். பெருந்திரளாக பெண்கள் பங்கேற்றதை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைய தினம், அதாவது நேற்று முழுவதுமாக ஒரு பரபரப்பாக காணப்பட்ட madurai, குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மலையை சுற்றிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஐந்து டிஎஸ்பிக்கள் ஐந்து எஸ்பிக்கள் மன்னிக்கவும் ஐந்து எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகம், அதாவது பதற்றம் தணிந்து சுமூகமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பதற்றம் காரணமாக கடை உரிமையாளர்கள் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு பொருள் சேதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் கடைகளை அடைத்து எந்த விதமான கடைகளும் இல்லாத காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களும் உணவின்றி தவிக்கும் சூழலையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை முதலே அனைவரும் கடைகளை திறந்து தங்களுடைய வியாபாரத்தை துவங்கி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளாக நேரடி பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து மாலை, அதாவது மாலை போட்டிருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் அதிக அளவிலாக திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடைகளும் திறக்கப்பட்டிருப்பதால் மக்கள் உணவு உணவு தேவைக்கு எங்கும் செல்ல வேண்டிய நிலை என்பது இல்லை என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பாக மலை, அதாவது காசி விஸ்வநாதர் மலை, இந்த மலை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தது. காசி விஸ்வநாதர் மலைக்கு தற்பொழுது செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த மலையை சென்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதன் காரணமாக நேற்றைய தினம் முதலே பேரிகார்டுகள் அமைத்து தடுப்பு வேலிகள் அமைத்து அங்கு உள்ளே செல்ல அனுமதி என்பதை காவல்துறையினர், madurai மாநகர காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். அதே போல இன்றைய தினமும் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டு பேரிகார்டுகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக மலையை சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப அனுப்பாமல் இருந்து வருகின்றனர். ஒரு சுமூகமான சூழல் வந்த பிறகு மீண்டும் மலைக்கு சென்று காசி விஸ்வநாதர் கோயில் ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயில் தரிசிக்க அனுமதிப்பார் என காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது நேற்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பரபரப்பு திருப்பரங்குன்றத்தில் நீங்கி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்.